ஊர்காவல் படை பெண்கள் பிரிவினர் மிடுக்கோடு அணிவகுத்து வருகின்றனர்.
The Home Guard Women contingent is led by Shri Kavya Venkatesh.
தேசிய மாணவர் படை பெண்கள் பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர்.
The National Cadet Corps Girls contingent is led by Senior Under Officer A.R. Prasanna.
தேசிய மாணவர் படை கூட்டுக்குழல் முரசிசை குழுவினர் அணிவகுத்து வருகின்றனர்.
The National Cadet Corps Band contingent is led by Sergeant N. Tejeshwar.
தேசிய மாணவர் படை
நீங்க கத்துக்கிட்ட கலை என்னைக்குமே உங்களை கைவிடாது. டான்ஸ் ஸ்டுடியோ ஆரம்பிச்சு மாசம் லட்ச ரூபாய்க்கு மேல சம்பாதிக்கலாம். எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
ஆண்கள் பிரிவினர் வீர நடை போட்டு வருகின்றனர்.
The National Cadet Corps Boys contingent is led by Senior Under Officer R. Subasurya.
நாட்டு நலப்பணி திட்டப்படை பெண்கள் பிரிவினர் கம்பீர நடை போட்டு வருகின்றனர்.
The National Service Scheme Girls contingent is led by D. Anudarshini.
நாட்டு நலப்பணி திட்டப்படை ஆண்கள் பிரிவினர் நேர்த்தியுடன் அணிவகுத்து வருகின்றனர்.
The National Service Scheme Boys contingent is led by J. Mohammed Arif.
Tamil Nadu சாலை பாதுகாப்பு சுற்றுக்காவல் பெண்கள் பிரிவினர் அணிவகுத்து வருகின்றனர்.
The Tamil Nadu Police Traffic Wardens Road Safety Patrol Contingent Girls is led by S. Mala.
Tamil Nadu சாலை பாதுகாப்பு சுற்றுக்காவல் கூட்டுக்குழல் முரசிசை குழுவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர்.
The Tamil Nadu Police Traffic Wardens Road Safety Band is led by D. Parthiban Charles.
Tamil Nadu சாலை பாதுகாப்பு சுற்றுக்காவல் ஆண்கள் பிரிவினர் நேர்த்தியோடு அணிவகுத்து வருகின்றனர்.
The Tamil Nadu Police Traffic Wardens Road Safety Patrol Boys Contingent is led by Z. Mehboob Bashir Basha.
JHA Agarsen கல்லூரி மாணவர்கள் அணிவகுத்து வருகின்றனர்.
The JHA Agarsen College Students Contingent is led by R. Newton John Alvin.
Good shepherd matriculation பள்ளி கூட்டுக்குழல் முரசிசை மாணவர்கள் கம்பீரமாக அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள்.
The Good Shepherd Matriculation School Band is led by Akshaya Shankar.
TST ராஜா பெண்கள் மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவியர்களின் கூட்டுக்குழல் முரசிசை மாணவியர்கள் நேர்த்தியாக அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள்.
The TST Raja Girls Matriculation Students Band contingent is led by KS Hari Varsha.
Saint Raphael's பெண்கள் மேல்நிலை பள்ளி மாணவியர்களின் கூட்டுக்குழல் முரசிசை மாணவியர்கள் கம்பீரமான அணிவகுப்பு இதோ.
St. Raphael's Girls Higher Secondary School Students Band contingent is led by R. Sandhya.
நம் நாட்டின் வீரத்தையும் துணிச்சலையும் உலகிற்கு எடுத்துச் சொல்லிய நம் வீரமிக்க படை வீரர்களின் அணிவகுப்பை கண்டுகளித்தோம்.